மதிப்புக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போயிருந்த போது முதல்ல பார்த்தது நம்ம பிச்சை குருக்கள், அதுக்கப்புறம் MV Subbaiah இருந்தார் அங்கே. இவங்கெல்லாம் எங்கே இங்கே வந்தாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. பக்கத்தில் ஒரு யாகசாலை. அப்போ தான் எனக்கு புரிந்தது, கும்பாபிஷேகம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு ஊரில் இவங்க போய் கும்பாபிஷேகம் பண்ண போகிறார்கள் என்றால் அது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எந்த அளவுக்கு அதில் சவால்கள் இருக்கின்றன, அவர்களை ஏன் இங்கு அழைத்தார்கள், அந்த கேள்வி என் மனதில் எழுந்தது. அதற்கு எனக்கு நேரடியாக பதில் கிடைத்தது எப்படி என்றால், இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு காரணமே இவர் நகரத்தார் வம்சாவளியில் பிறந்ததினால். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற நகரத்தார் அந்த சமுதாயத்தில் இருக்க ஒரு குழப்பமான நிலை. ஆனால் அந்த சமுதாயத்திலேயே அந்த இன்டர்நேஷ்னல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மீட்டிங்கில் என்னை அழைத்த போது நான் பேசினேன். ஆன்மீகத்துக்காகவே பிறந்த, அதற்காகவே வியாபாரம் செய்த, அதற்காகவே செல்வம் ஈட்டிய ஒரு சமுதாயம் நகரத்தார் சமுதாயம். இதை எனக்கு கூறியது யார் என்றால், நாம் எல்லாம் நடமாடும் தெய்வம் என்று கூறுகிறோமே, காஞ்சி பெரியவர் தான் எனக்கு இது 1981 அவர் கூற என் காதால கேட்டிருந்தேன். என்ன கூறினார் என்றால், அப்போ யாரோ ஒரு நகரத்தார் வந்திருந்தாருங்க. உடனே பெரியவர் அவரை வந்து மரியாதை செய்ய வேண்டும் என்று அவருக்கெல்லாம் ஷால் எல்லாம் போற்றி, நாங்கள் ஒரு 50-60 பேர் இருந்தோம். சொன்னார், 3 தலைமுறை வேதத்தையும் தர்மத்தையும் கோவில்களையும் பாதுகாத்த ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதி என்று கூறினார். தெய்வத்தின் வாயாலேயே அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் பெற வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான ஒரு ஆழ்ந்த ஒரு ஆன்மீகம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் இந்த நகரத்தார் சமுதாயத்தை பற்றியே நான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன், அறிந்து கொள்ள ஆரம்பித்தேன், ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தில் சேர்ந்த பொழுது சமுதாயங்கள் எப்படி பொருளாதாரத்தினுடைய அஸ்திவாரங்களாக இருக்கின்றன, கலாச்சாரமும் சமுதாயமும் குடும்பமும் இது இணைந்தது தான் நம்முடைய பொருளாதாரம் என்பதையே நான் பின்னால் புரிந்து கொள்வதற்கு முதல்ல ஆரம்ப காரணம் நகரத்தார் சமுதாயம். இவருக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைத்தது?
எனக்கு எம்வி சுப்பையா கிட்ட பேசி எனக்கு ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று உண்மை புரிந்தது. இவங்கெல்லாம் அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுவாங்க, அரிசி வியாபாரம். எங்கே அங்கேருந்து கல்கத்தா வரைக்கும் அரிசி வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் ஒரு பார்ட்னர்ஷிப் டீடு எல்லாம் போட்டு பண்ண மாட்டாங்க, கம்பெனி கிடையாது. ஒரு சமுதாயமாக சேர்ந்து செய்வார்கள், 50, 60, 100 பேர் சேர்ந்து. அதில் வர லாபத்தை அவங்க ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு உண்டான பாரம்பரிய முறையில் அதை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆண்டில் ஒரு 26,000 ரூபாய் அதிகமாக லாபம் கிடைத்தது. அவங்க எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க, இந்த லாபம் வந்து நம்முடைய லாபம் இல்லை, காசி விஸ்வநாதர் தந்த லாபம் என்று அதை காசி மகாராஜாவுக்கிட்ட அந்த 25,000 ரூபா பணத்தை கொடுத்து தினசரி பூஜை செய்வதற்காக ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தினார்கள். இது எப்போ? 1870 அந்த காலகட்டத்தில். இன்று வரைக்கும் அங்கே தினசரி பூஜை காசி விஸ்வநாதர் கோவிலில் நடப்பது நம்ம நகரத்தார் சமுதாயத்தினுடைய பங்கு. நீங்கள் எங்கே போனாலும் அவங்கள பார்க்கலாம். ரிஷிகேஷில் அவங்க சத்திரம், காசியில் சத்திரம், பிரயாகில் சத்திரம், கயாவில் சத்திரம். இந்த நகரத்தார் கம்யூனிட்டியினுடைய அந்த எண்ணிக்கை என்ன தெரியுமா? யாருக்கா தெரியுமா? இங்கே 60,000 பேர் தான்.
என்னப்பா?
சிங்கப்பூர் இவங்க கையில் இருந்தது, பினாங் இவங்க கையில் இருந்தது, பர்மாவில் ஆட்சி பண்ணவங்க. இவர்களுடைய தாழ்வுக்கே காரணம் திராவிடம்தான்.
ஆண்ட்ரூ விஜயா பவனில் இருக்கு. ஆண்ட்ரூ விஜயா பவன் இருக்குப்பா.
திராவிடத்தால் தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு
ஆ,
இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இவங்க வர்றதுக்கு காரணமே திராவிடம். ஆன்மீகம் குறைந்து திராவிடம் அதிகமானதுனால தான் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்தாங்க.
என்ன வேணும்? ஆ, ஓகேப்பா, சாயந்தரம் வாப்பா.
சுப்பு சுந்தரம் மாதிரி இருக்கவங்க தான் இதை மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, ஆண்ட்ரூ எங்கே?
சாதாரண ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இல்லை அவர், சாதாரணமான ஒரு வியாபாரி.
ஆண்ட்ரூ லேக்கில் ட்ராப்ஸ் தானே? ஓகேப்பா.
ஆன்மீகம் இல்லைங்கிறார். ஆன்மீகம் அவர் ரத்தத்தில் இருக்குது, அவர் டிஎன்ஏல இருக்குது. இல்லைன்னா இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்காது. எங்கேயோ இருந்து கோவிலுக்கே போகாத, காசிக்கே போகாத, காசி பற்றி தெரியாத அன்னபூரணி என்கிற ஒரு மனைவி இருந்தது தவிர வேறு எந்த சம்பந்தமும் காசியோடு அவருக்கு இருந்ததா எனக்கு தெரியல. அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது என்றால் அதுக்கு காசி விஸ்வநாதர் அருள் மாத்திரமல்ல, இந்த நகரத்தாரனுடைய ரத்தம் அவர் உடலில் ஓடுகிறது என்பதும் முக்கியம். அதை பற்றி தான் நான் துக்ளக்கில் எழுதியிருந்தேன். இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு காரணமே இந்த நகரத்தார் சமுதாயத்தினுடைய ஆன்மீக பணி. அது வடநாட்டில் மாத்திரம் இல்லை, விஸ்வநாதர் கோவிலுக்கும் யார் வந்து 25,000 ரூபா எங்களுக்கு அதிகமாக லாபம் கிடச்சிருக்கு, அந்த லாபம் எங்கள் லாபம் இல்லை, விஸ்வநாதர் கொடுத்தது என்று அதற்கு கொடுப்பார்கள். எந்த மனநிலை இருந்திருக்கணும், எந்த ஆன்மீக தெளிவு இருந்திருக்கணும், எந்த உயர்வான ஒரு எண்ணங்கள் அந்த சமுதாயத்தில் பரவி இருந்திருக்கணும். அந்த சமுதாயத்தில் வந்தவர் அவர். அதனால் அவருக்கு வந்து அவருடைய முன்னோர்களுடைய ஆசி, அதன் மூலமாகத்தான் அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று கூறி, அதற்கு முன்னுரை எழுதுவதற்கு முன்னாலேயே நான் துக்ளக்கில் இதை பற்றி எழுதியிருந்தேன். அதைத்தான் முன்னுரையாக எழுதியிருந்தேன். இந்த விழாவில் நம்ம ஆளுநரை பற்றி கூறினாங்க. அவர் வந்து காசி சங்கமத்துக்கு வந்து வித்திட்டவர். நம்ம காமகோடி அவங்கெல்லாம் இருந்தால் கூட மெயினாக தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு அதை பிரபலப்படுத்தி இன்றைக்கு காசிக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உறவு பலப்படுத்துவதற்கு, பாலத்தை உருவாக்குவதற்கு நம்ம ஆளுநர் பொறுப்பு. அவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.